அடிக்கடி பிள்ளைகளை கூப்பிட்டு வெளியே போறேன்னாலே நான் அவனிடத்துல சொல்லிடுவேன், டேய் இதெல்லாம் ஆண்டவர் கொடுத்ததுடா, ஆண்டவருக்கு ஊழியம் செஞ்சது நிமித்தம் கொடுத்ததுடா, நம்மளை சாப்பிட வைக்கிறாரா, இது கர்த்தர் கொடுத்த பணத்துல சாப்பிட்றான்டா, கர்த்தர் கொடுத்ததுடா, இந்த ட்ரெஸ் கர்த்தர் கொடுத்ததுடா, இந்த பொருள் கர்த்தர் கொடுத்ததுடா. நான் அடிக்கடி அவனிடத்துல பேசுவேன். உங்க அப்பா ஒண்ணும் இல்லாதவரு, உங்க அப்பா வந்து ஒரு பிச்சைக்கார குடும்பத்துல பிறந்தவர், உங்க அப்பாவுக்கு வசதி வாய்ப்பு எதுவுமே இல்லை, உங்க அப்பா படிப்பறிவு இல்லாதவர், உங்க அப்பாவுக்கு திறமைகள் எதுவுமே இல்லை. ஆனா உங்க அப்பாவுக்கு இப்போ கொடுத்திருக்கிற அத்தனை ஆசீர்வாதம் ஆண்டவர் மட்டும்தான்டா கொடுத்தாரு. அதற்கு நான் உழைத்த உழைப்பு, அதற்காய் பட்ட பிரயாசம், அதற்காக நின்ற முழங்கால்கள் அடிக்கடி இதுதான் இதான் இதான். அதனால இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க பிள்ளைகளுக்கு தயவு செய்து உங்க பிள்ளைங்க கஷ்டப்படுறத நினைச்சு நீங்க வேண்டான்னு நினைக்காதீங்க. அவன் உழைக்கட்டும், அவன் உழைக்கட்டும். நான்